ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிப்ஸு தான் கடையில் விற்கிற மாதிரி எப்படி நம்ம செய்யலான்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை நல்லா மேலே கழுவிட்டு மண்ணெல்லாம் போகும்படி கழுவிட்டு வாழைக்காய் சீவுறோம்ல, அதில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். மெலிசாக வரும் பாருங்கள். இந்த இப்படி இந்த அளவுக்கு சீவி எடுத்திருக்கேன். இதே மாதிரி ரவுண்டு ஷேப்பில் நீங்கள் சீவி எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு நல்லா கொ தண்ணி கொதிக்க வச்சு அந்த கொதி தண்ணியில் போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கு மேலே விட வேணாம். கொ குழஞ்சிட்டா அந்த டேஸ்ட்டு மாறிடும். குழையக்கூடாது. கா பங்கு தான் வேகணும். கொஞ்சம் உப்பு சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டு அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந் இப்போ இப்போ வெந்துருச்சு கா பங்கு. அதை வடித்து எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். நீங்கள் வேண்டிய அளவுக்கு எடுத்து பொரிச்சுக்கலாம். இது வந்து இந்த தண்ணியில் போட்டு எடுத்த உடனே துணியில் போட்டு வச்சிட்டோம்னா துணி வந்து அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி போயிடும். இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் அதை போட்டு தூவி விட்டு குலுக்கி விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி போகும். எடுத்து நீங்கள் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேண்டிய நேரம் பொரிச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா அது கெட்டு போகாது, அது வாட்டில் இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது அவசரத்துக்கு பொரித்து கொடுத்துடலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது குழந்தைகளுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த குழந்தையும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. பொட்டேட்டோவை பிரியமாக சாப்பிடுவாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக பொரித்து உங்களுக்கு இப்போ காட்டுறேன். அதை சாப்பிட்டும் பார்க்கலாம். இந்த பொரிஞ்சிருச்சு, நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். தட்டில் போடும்போது சவுண்டை பார்த்தீங்களா? இப்போ பெப்பர் பொடி அல்லது சில்லி பவுடர் போட்டு உப்புத்தூள் போட்டு அதை கிளறி விட்டு சாப்பிட்டு பார்ப்போம். லெமன் சாதத்தில் வச்சு நான் சாப்பிட போகிறேன். லெமன் சாதத்தில் மாம்பழமும் இந்த சிப்ஸும் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். மொறு மொறுன்னு சவுண்டு கேட்கும். பார்த்திங்களா எப்படி சவுண்டு கேட்குதுன்னு? கடையில் விற்கிற மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் பார்த்துக்கங்க. ரெண்டு கிழங்கு தான் நான் போட்டேன், அதுக்கே இவ்வளோ வருது. இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு வேண்டிய அளவு நம்ம பொரிச்சுக்கலாம். மிச்சத்தை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பொரித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சில்லி பவுட்ரு தூவி கொஞ்சம் சால்ட்டு தூவிக்கலாம். அதை பிரட்டி விட்டு நல்லா குலுக்கி விட்டு அதை எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது சட்டுன்னு பொரித்து கொடுக்கலாம். ஒரு சாதத்தை கட்டி லஞ்ச் பாக்ஸில் இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இந்த பாருங்கள், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? கடையில் விற்கிற மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.